அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் வெங்கடேசன் ராஜேந்திரன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம தங்கத்தை பற்றி பார்த்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் வெள்ளியை பற்றி சொல்லுங்கன்னு. அதனால் இந்த பதிவு வந்து வெள்ளியை பற்றி சொல்ல போகிறோம். நார்மலாக இன்றைக்கி வந்து வெள்ளி ரேட்டும் ஏழைக்கு எட்டாவது கிடையாத மாறிட்டு இருக்குது. வெள்ளி ரேட்டும் நாலு நாள் ஏறிட்டே தான் இருக்குது. ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இப்போ உள்ள ரேட்டோட நூற்றம்பது பர்சன்ட் ஏறப்போகுதுன்னு ஆய்வு சொல்லுது. அதனால் இது ரைட் டைம். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது வெள்ளி வாங்குறதுக்கு உகந்த டைம். வெள்ளி வாங்க வேண்டியது வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது அபிஜித் முகூர்த்தம், அந்த டைமில் வாங்குறது நல்லது. அதுமாதிரி வெள்ளி அணியிறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை உபயோகிச்சிங்கன்னா வெள்ளி மேலே வந்து சேரும். அது குறிப்பாக ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லலாம். முடிஞ்சால் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், இல்லைன்னா அட்லீஸ்ட் பதினாறு முறை சொல்லுங்கள். ஒரு சிம்பிளான மந்திரம், ஓம் ஷூம் சுக்ராய நமக, ஓம் ஷூம் சுக்ராய நமக. இதை சொல்லிவிட்டு நீங்கள் வெள்ளியை அணியுங்க, உங்களுக்கு மேலே வந்து வெள்ளி சேரும். நார்மலாக எந்த டைமில் வாங்கக்கூடாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். யமகண்டம், ராகு காலம், இந்த டைமில் வாங்கக்கூடாது எல்லாருக்கும் தெரியும். அதேமாதிரி நம்ம நட்சத்திரத்துக்கு எதிர் நட்சத்திரம்னு இருக்கும், அந்த நட்சத்திரத்தையும் வாங்கக்கூடாது. ALP ஆப்பில் நீங்கள் உங்கள் date of birth, time of birth, place of birth போட்டிங்கன்னா அதில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு தெரியும். அதுக்கு தகுந்த நீங்கள் வெள்ளிக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். குறிப்பாக சுக்கிரன் ஆறு எட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வெள்ளியை உபயோகிக்கக்கூடாது. அவங்களாம் நீங்கள் வெள்ளியை வாங்கி இன்வெஸ்ட் பண்ண அவசியம் கிடையாது, உங்களுக்கு அது சாதகமாக இருக்காது. அதனால் ALP ஆப்பில் போங்க, date of birth, time of birth, place of birth, இதை மூணையும் போடுங்க. ஏஎல்பின்னு காட்டும். ஏஎல்பியில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆறில் இல்லை எட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ண அவசியம் கிடையாது, உங்களுக்கு சாதகமாக இருக்காது. மற்ற எல்லாருமே வெள்ளியில் வாங்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதாயிரம் எல்லாருமே வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல யோகம் காத்திருக்கு. வெள்ளி உங்களுக்கு சந்தோஷம் கொண்டு வரும்.